போய் என்ன முதல்ல மேல
செம்ம வாசம் ரொம்ப அடிக்குது இப்போவே. இல்லை சக்க பிரியாணி
அம்மானு கூப்பிடுது பிரியாணி. வாங்க கொண்டு போலாம் போலாம்.
எடுத்துகிட்டு போகலாமா? ஓகே காய்ஸ், பெருசாக அலாட்டா எல்லாரும் ரெடியாகி ஒரு பெரிய இலையை போட்டு உட்காந்துட்டோம்.
சொல்லுங்க.
ஓகே சொன்ன மட்டும் பிரியாணி
ஆக மொத்தம் கவின்து ஒரு ரவுண்ட் போயிருக்குது வாயில.
என்னடா நடக்குது இங்க? என்ன பிரியாணி?
நாங்கள் எல்லாம் வெயிட் பண்ணிட்டு இருந்தா
ஆமாங்க.
அடுத்து முட்டை.
முடிஞ்சிச்சு.
கீழே இந்த வயித்தாவே சேர்த்து அப்படியே மேலே எடுத்து ஊற்றி விட்டுருங்க. என்ன நடக்குது? வாய் மட்டும் தனியாக வச்சாதான் ஒன்று தீங்கானும்.
சாப்பாடு சாப்பிட்றீங்களோ இல்லையே தெரியல, ஆளு கொஞ்சம் கொஞ்சம் அங்கங்கே அவங்கவுங்களுக்கு ரைத்தா. எப்படி நல்லா இருக்கா?
அத்தை அத்தெல்லாம் ஸ்டார்ட் பண்ணிடுச்சு.
Okay. Wow, chicken mutton biryani with chicken sixty five with chick நல்லா பார்த்தீங்கன்னா ஒரு ten kg biryani அப்படி சொன்னால் நம்புற மாதிரி இருக்கா? நம்புங்க, நம்பினா தான் சோறு. ten kilo biryani with five kilo chicken, எட்டு முட்டை.
வெட்டி
Okay ready.
Ready. எல்லாம் பேசிட்டு இருக்கோம்.
அவன் பாவம் சிவனேன்னு ஓரமாக உட்காந்து ரொம்ப நேரம் சாப்பிட்டுட்டு இருக்கான். நாங்களும் சாப்பிட போலாம். ரெடியா?
போலாமே.
டன் டன், எல்லாரும் டன் சொல்லியாச்சு.
டன், எல்லாம் டன்.
எப்படி இருக்கு பிரியாணின்னு சொல்லுங்க. முட்டை, ரைத்தா, சிக்கன் எல்லாம். ரைத்தா வேணும்னா சொல்லுங்க.
சபரி பிரியாணி மட்டும் நவுத்திக்கிறேன்.
ஆமா,
இருடா நவுத்திடுறேன் வேணுமா?
பிளைனா ஒரு வாய் மட்டன் பிரியாணி.
நம்ம ரைத்தா கூட சேர்த்து ஒரு வாய் மட்டன் பிரியாணி.
நான் ரைத்தா கூடயே வச்சு சாப்பிட்டேன்.
ம்,
கவின்
எவ்வளோ சாப்பாடு சாப்பிட்டா ஆக மாட்டேங்குது.
டேஸ்ட் சூப்பரா இருக்கு.
பிரியாணி சூப்பராக இருக்கு. சிக்ஸ்டி ஃபைவ் செம்ம பசியில் இருக்கும்.
சிக்ஸ்டி ஃபைவ் தான் வாவான்னு கூப்பிடுது.
வேற லெவல்.
ரைத்தா ரைத்தா அந்த பக்கம் வா.
ரைத்தா ரைத்தா
சூப்பராக இருக்கு.
கவின் குட்டி, நீங்கள் பிரியாணி சாப்பிடவே இல்லையே.
நம்ம எல்லாம் வேணாம், சிக்கன் ஒன்று.
பாருங்க,
நான் கூட எதையும் எடுக்கிறேன்.
தங்க வெறும் வயிற்றுல சிக்ஸ்டி ஃபைவ் மட்டும் சாப்பிட்டா அப்புறம் பசிக்கவே பசிக்காது.
பிரியாணி ஒரு வாய் சாப்பிட்டு டேஸ்டா இருக்குது.
ம்
நான் ஊட்டி விட்றேன் வா.
ம்
பாத்தியா, அக்கா ஊட்டி விடுறாங்க. சாப்பிடு சாப்பிடு.
ஓ my God, எனக்கு நெஞ்சு வலிக்குதே.
அத்தை வச்ச பிரியாணி. பொறாம, ஜலசு, பொறாம பொறாம.
இவனே எடுத்து சாப்பிட்டான்.
ஆஹா, பிரியாணி தீயவே இல்லையா மம்மி?
தீயாத பிரியாணி. தந்தூரி சாப்பிட்டுட்டு எப்படி இருக்கு சொல்லுங்க. சாப்பிடுமா?
ம் ம் ம்
நிஜமாவா? உட்காந்துருக்கிற ஆளுங்களும் பிரியாணி சைஸும் சரியில்லையா?
கவின், சிக்கன் எட்டு மாட்டேங்குதா?
கவின்
செம்மையா இருக்கு தந்தூரி.
மட்டனு, முட்டை, தந்தூரி எல்லாத்தையும் சேர்த்து சாப்பிடணும்.
ஆமாம்ல, இந்த முட்டை ஒன்று இருக்குது இல்லை,
ஆ முட்டைன்னு ஒன்றும் இல்லை, எட்டு முட்டை இருக்குது. எட்டு பேருக்கு
ஏழு பேர் தானே இருக்கோம், மீதி ஒன்று
எட்டு முட்டை இருக்குது.
சரி விடு, ஒன்று நீமோக்கு சாப்பிட்டு பாருங்க, செம்மையா இருக்கு.
எனக்கு.
ஏன்
ரைத்தாவா? தண்ணியா?
என்னடா நடக்குது?
உங்களுக்கு அதுதான் வேலையே.
ஒரு கிளாஸ் தண்ணியே காலி பண்ணலாம்.
ம்,
அதெல்லாம் தண்ணி ஆச்சு.
தந்தூரி யாருக்கு?
ஓகே, எடுத்துக்க எடுத்துக்க.
தந்தூரி தண்ணி பிங்க்.
ம்
என் பர்த்டே கேக்
தங்க இங்கே எக்ஸ்ட்ரா கூட ஒரு டம்ளர் இருக்குது தங்க.
நான்
ஒரு ஒரு வயசா
காரமாக இருக்குதா சபரி? காரமாக செஞ்சுட்டுனா இல்லை.
உங்க வீட்டில் இப்படி சேர்ந்து உட்காந்து சாப்பிட்டீங்கன்னு மறக்காம கமெண்ட் பண்ணிக்கோங்க.
ம்
ரொம்ப நாள் கழிச்சு நம்ம வீட்டில் இன்னைக்கு தான் செம்மையான ஒரு விருந்து.
ஃபஸ்ட் டைம் இப்படி சாப்பிட்ருக்கோம்.
ம்
எங்களுக்கு தண்ணி முக்கியம்.
சபரி, நீ அந்த போயிடும் அவன் இந்த பாருங்க.
இங்க பாரு.
இப்போதான் எல்லாத்தையும் போட்டு
அடுத்து சாப்பிட்டே போ.
அவன் இப்பதான் பதமா பிணைஞ்சு வச்சிருக்கான்.
ம்,
சுடுது.
அங்கே ஒருத்தன் ஏமாத்தி
பிரியாணி பத்துமா?
டவுட் தான்.
ம்
நடுவில் பாடம் மாற்றிட்டேன்.
இன்னொரு ரவுண்டு பிரியாணி சமைக்க வேண்டியதுதான்.
நம்ம
ஆமாங்க, நைட் ஃபிஷ் பிரியாணி செய்யறீங்களா?
ம் இது குழப்பம் சொத்து
குழப்பல
வாய் போட்டு ஆற வச்ச மாதிரி ஆற வச்சு சுடுது அவனுக்கு.
அடியில் வைக்க சுடுது.
ம்
கவின், தண்ணி குடிச்ச வயிறு எப்படி வேடுது?
முட்டை சாப்பிடுதாங்க.
முட்டை எடுத்து
அப்படி எல்லாரும் முட்டை எடுத்துக்கோங்க, ஆளுக்கு ஒரு முட்டை. சொல்கிற ரூல்ஸ்.
மீதி ஒரு முட்டை எனக்கு.
ஆ முட்டை,
நான்
ஆ அதில் கொஞ்சம் சோறு,
எப்படி?
ரைத்தா
கொஞ்சம் தந்தூரி.
ரைத்தா வைக்கல, ரைத்தா வைங்க.
வைப்போம் வைப்போம் நாங்கள்.
கொஞ்சம் தந்தூரி,
பொசிஷனும் சேப்லாம் மாறக்கூடாது.
ம்
இப்போ இதை கடிச்சு, இப்போ இதை பொறுமையாக சாப்பிடக்கூடாது, ஒரே வாயில முழுங்கிடணும்.
அந்த ரைத்தாவை இங்கேயே அடிச்சுக்கலாம். வேணுமா?
ஒட்டுது.
எல்லாம் வச்சிட்டிங்களா?
எல்லாம் வச்சாச்சு.
வச்சாச்.
ஒரே முட்டை போடலாமா?
ஆ two three.
One two three.
எப்படி இருக்கு?
செம்ம டேஸ்ட்.
உங்களுக்கு வாய் அடைச்சிக்கிச்சு.
முட்டை பாதி முட்டை வச்சா என்ன பண்ணலாம்?
சாப்பாடி முழுகிட்டேன்.
கவின் சாப்பாடு அத்தை ஊட்டி விடவா? இந்த பக்கம் வந்துடுறியா?
நான் கிளம்புறேன்றான்.
கிளம்புறானா? எல்லாம் சாப்பிட்டு முடிச்சுட்டு தான் போகணும்.
கொஞ்சம் லைட்டாக இருந்தா நல்லா இருக்கும்.
பொறுமையாக சாப்பிடு. கவினுக்கு கொஞ்சம் ஊட்டி விடு.
அது இப்போதான் சொன்னேன்.
என்னாச்சு
சாப்பிட்ற கையிலே தண்ணி எடுத்து எடுத்து
தங்க? இந்த சின்ன டம்ளர் வச்சுக்கோ நீ. இந்தா கீழே வச்சிருங்க.
வாலி பண்ணிட்டாரு அவரு.
அதான் எல்லாத்தையும் குடிச்சிட்டாங்க.
உட்காந்து சாப்பிட்றாரு.
என்ன வேணும்? ம், இரு, இரு, நான் எடுத்து வைக்கிறேன். கொஞ்சம் சாப்பாடு,
அவன் ரைத்தா சாப்பிட்றான்னு தெரியல.
தயிர்
மா தயிர் ஆல்ரெடி இவங்க இவனுக்கு அவ்வளோ இருக்குது.
நீ சாப்பிடு எடுத்து.
அது நீ வச்சு சாப்பிடு.
சரி நான் வச்சுக்கேன் போ.
ஓகேவா?
கேக்குதா?
இந்தா மட்டன் பீஸ் சூப்பராக இருக்கும், சாப்பிட்டு பாரு.
மம்மி என் வயிறு போதும் போதுங்குது.
முட்டையா போதும் சாப்பிடு.
ம்.
மஞ்சள் வேணும்னா அதை எடுத்துக்கோ. அவன் சாப்பிட மாட்டான்.
அவளே வச்சுக்கிறா.
நாங்கள் யாருமே மஞ்சள் சாப்பிட மாட்டோம்.
நான் சாப்பிடுவேன், நான் சாப்பிடுவேன்.
அவன் சாப்பிடுவான்.
நான் சாப்பாடு கூட பண்ண சாப்பிடுவா.
போட்டு குழப்பி எடுத்துடா.
அந்த இடத்த பார்த்தாலே சாப்பிட்ட மாதிரி இருக்குது.
ரெண்டு பேரும்
அப்படியே வச்சுக்கோங்க.
பிரியாணி வேணும் எடுத்தாங்க. சபரி பிரியாணி மட்டும் தான் சாப்பிடுவான்.
சூப்பராக இருக்கு.
ம்
பீஸ் எல்லாம் சாப்பிட மாட்டான்.
ஐயா நீ என்ன சொன்னாலும் அன்னைக்கு தயிர் சோறு சாப்பிட்டு கால் மாட்டுட்டான்.
ம் ம் கேட்கலாம் உனக்கு ஜெராக்ஸ்.
தண்ணி காலி வீட்லயே.
இந்த தண்ணி நீ ஊற்றிடுவேன், நான் நல்லா போதும்.
போதும் போதும் போதும். உங்க மேல பாசம் அதிகமா.
எனக்கும் தான். நம்ம நம்ம சாப்பிடுவோம்.
பாசத்தை சாப்பிட முடியலன்னு பாசம் எப்படி வருது பாருங்க.
மாமா மேல எனக்கு பாசம் அதிகம்.
ம்.
அத்தை மேல கூட பாசம் அதிகம்.
என் இலை காலி ஆயிடுச்சே.
கரெக்டா.
இப்போ தெரியுதுங்களா?
நான் தான் ஃபர்ஸ்ட் முடிச்சேன்.
மாமா உனக்கு? கவின் தான் ஃபர்ஸ்ட்.
நான் தான் ஃபர்ஸ்ட். கவின் சாப்பிடவே இல்லை.
மாதிரி அமுத்துட்டான்.
நானும் முடிச்சிட்டேன்.
இப்படி எல்லாம் முடிக்கணும். பார்த்தீங்க அப்படின்னா சும்மா அப்படியே ஃபேமிலியோட உட்காந்து பயங்கரமாக டேபிள் ஃபுல்லாக இலை போட்டு இன்றைக்கி தான் ஃபஸ்ட் டைம் இப்படி சாப்பிட்ருக்கோம். வீடியோ எப்படி இருக்கு அப்படின்னு மறக்காமல் கமெண்ட்ல சொல்லுங்கள். ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா
ஓகே, இந்த லைக் பண்ணுங்க,
கமெண்ட் பண்ணுங்க,
மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி
பக்கத்துல இருக்க பெல் ஐகானை கிளிக் பண்ணிடுங்க.
டாடா பாய் பாய். நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம்.
பார்க்கலாம்.
எப்படிங்க மடங்கிறது?
எப்படியே போடவா? ஏ, அது அடியில மூடு. எப்படி வருவ? இப்படியே போடவா?
தெரியலைங்க.